Hi friends, welcome to our YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பற்றி எதை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னா, பள்ளி கல்வித்துறையின் மூலமாக அரசு பள்ளியில் படிக்கிற குழந்தைகளுக்கான ஒரு திட்டம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திட்டம் வந்து எந்தெந்த குழந்தைகள் பயனடைவாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அரசு பள்ளியில் ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய குழந்தைகளோட பெற்றோர் பெற்றோர் வந்து விபத்தில் இறந்திருந்தாங்க அப்படின்னா, அந்த குழந்தைக்கு பள்ளி கல்வித்துறையின் மூலமாக அந்த குழந்தையோட வங்கி வங்கி கணக்கில் வந்து எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வந்து பணம் போடுவாங்கங்க. சரிங்களா? இது எதுக்கு அப்படின்னா, அந்த வருமானம் ஈட்டக்கூடிய அந்த பெற்றோரில் எவரோ எவராவது த விபத்துனால இறந்து போயிட்டாங்க, திடீர் மரணம் விபத்துனால இறந்துட்டாங்க அப்படின்னா, அந் அதனால் அந்த குழந்தையோட கல்வி வந்து பாதிக்கப்படக்கூடாது, அவங்க வந்து ட்ராப் அவுட் ஆகக்கூடாது, அவங்களோட அவங்க மென்மேலும் அடுத்தடுத்த லெவல் எஜுகேஷன் வந்து அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வந்து பள்ளி கல்வித்துறை மூலமாக கொடுக்குறாங்க. இதை எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா, அந்த குழந்தையோட வங்கி இதில் வந்து வைப்பு நிதியாக வச்சு அதில் வர வட்டி பணம் வச்சு தான் அவங்க குழந்தைங்களுக்கு வந்து படிப்பு செலவுக்கு உபயோகப்படுத்திக்கிறாங்கங்க. சரிங்களா? சரி, இதெல்லாம் பார்த்துட்டோம். இதுக்கு என்னென்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்றது இருக்குது பார்த்தீங்களா? இப்போது அந்த குழந்தையோட பெற்றோர் அப்பாவோ அம்மாவோ யாராவது வந்து விபத்தில் இறந்து போயிருக்காங்க அப்படின்னா, அந்த விபத்தில் தான் இறந்தாங்க அப்படின்றதுக்கான சர்டிஃபிகேட் என்ன ப்ரூஃப் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் சொல்லுவாங்கள்ல, எஃப்ஐஆர் வேணுங்க. அதை போல் அவங்களோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து கண்டிப்பாக வேணும். சரிங்களா? இதெல்லாம் வந்து கண்டிப்பாக மஸ்ட் இது வேணும். அது போக நம்ம எப்பயும் போல் வந்து Aadhaar card, address proof, ration card என்னென்ன இது என்னென்ன கேட்குறாங்களோ அதை ஃபுல்லாக நம்ம வைக்கணும். இது ரெண்டும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எஃப்ஐஆரும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் கண்டிப்பாக தேவைப்படுங்க. சரி, இதில் வந்து எத்தனை குழந்தைக்கு கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு குடும்பத்தில் விபத்தில் இறந்து போனவரோட குழந்தைகள் எத்தனை குழந்தைங்க இருந்தாலும் சரி, ஒரு குழந்தையோ ரெண்டு குழந்தையோ மூணு குழந்தையோ எத்தனை குழந்தைங்க இருந்தாலும் சரி, அவங்க வந்து அரசு பள்ளியில் ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிச்சுட்டு இருக்கணும். சரிங்களா? இதுதான் வந்து இதோட Eligible. சரி, இதை எப்போ பதிவு பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, விபத்து நடந்து ஒரு வருஷத்துக்குள்ள நம்ம வந்து பதிவு பண்ணணுங்க. அப்படி பதிவு பண்ணாதான் இந்த ஸ்கீமுக்குள்ள வரும். இன்னும் டிலே பண்ண டிலே டிலே பண்ணாங்கன்னா அந்த ஸ்கீமுக்குள்ள வர முடியாது. அதனால உங்களுக்கு தெரிஞ்சவங்க அரசு பள்ளியில் படிக்கிற குழந்தைங்களோட பேரண்ட்ஸ் அப்பாவோ அம்மாவோ யாராவது வந்து விபத்துல இறந்து போயிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சது அப்படின்னா, உடனே அந்த பள்ளி கல்வித்துறை மூலமா அவங்களோட தலைமை ஆசிரியர் ஹெட்மாஸ்டர் மூலமா தேவையான எல்லா டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்து இந்த குழந்தைக்கு அந்த பெனிஃபிட் பணம் வர்ற மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. சரிங்களா? இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்க. வேறு ஏதாவது டவுட்டு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவல் வந்து எல்லாருக்கும் போகணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போல் மேலும் பல தகவல்கள் தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட எம்கே அவேர்னஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.